ஏன்னா அவர் ஒரு சீனியர் பிளேயர். சீனியர் பிளேயர் நீங்க வந்துட்டு ஒரு தடவை கேப்டன்சி எடுத்துட்டு மேபி அவரா இன்ட்ரெஸ்ட் இருந்தா கொடுப்பாங்க, அது சான்ஸ் இருக்கு. பட் ஆனா MI as a franchise I think அவங்க திரும்பி IPL ஹிஸ்டரியில வந்து அவர் ரொம்ப பெருசா பண்ணது கிடையாது. Decent bowler, decent captain, everything okay. But அந்த அமௌண்ட்டுக்கு போனது வந்து கொஞ்சம் சர்ப்ரைசிங்கா இருந்தது. I think CSK Rachin Ravindra was a very good pick at that price, man in form, young player. ஆனா எங்க ஆட வைக்க போறாங்கன்னு தெரியல எனக்கு, ஏன்னா இடம் இல்ல. அது ஒண்ணு. Daryl Mitchell also good pick. Correct, exactly. So கமின்ஸ்கே அவ்வளவு போகும்போது ஸ்டார்க்கு போலாங்கிறது தான் என்னோட கவுண்டர் பாயிண்ட். ஏன்னா ஸ்டார்க் வந்து அவர் நல்ல இது வரைக்கும் பண்ணது இல்லை, இருந்தாலும் அவருக்கு அந்த ரெப்புடேஷன் இருக்கு.
இப்போ IPL auction முடிஞ்சிருக்கு. இதுல உங்களோட பெஸ்ட் பிக்கா எந்த பிக் சார் இருந்தது?
பெஸ்ட் பிக் நிறைய சர்ப்ரைசிங் பிக் இருந்தது, அதுல டவுட்டே கிடையாது. First surprise was Cummins going for 20 crores was a big surprise for me. ஏன்னா IPL ஹிஸ்டரியில வந்து அவர் ரொம்ப பெருசா பண்ணது கிடையாது. Is a decent bowler, decent captain, everything okay. But அந்த அமௌண்ட்டுக்கு போனது வந்து கொஞ்சம் சர்ப்ரைசிங்கா இருந்தது. அதுக்கப்புறம் பெஸ்ட் பிக் அப்படின்னு பாத்தீங்கன்னா I think CSK Rachin Ravindra was a very good pick at that price, man in form, young player, கொஞ்சம் ரொம்ப வருஷம் இருப்பாரு டீமோட. CSK Rachin Ravindra was very very good pick. And also ஆனா எங்க ஆட வைக்க போறாங்கன்னு தெரியல எனக்கு, ஏன்னா இடம் இல்லை. அது ஒண்ணு. Daryl Mitchell also good pick. I little bit costly but still. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா against spinner is a very good batsman. CSK Chepauk மாதிரி ஒரு கண்டிஷன்ல ஏன்னா ஸ்பின் நிறைய இருக்கும். ஸோ ஸ்பின்னர்ஸ் அகேன்ஸ்டா நீங்க பாத்தீங்கன்னா CSK வோட ஹிஸ்டரியே எடுத்து பாத்தீங்கன்னா அவங்க எடுக்கிற பிளேயர்ஸ் எல்லாமே ஒன்னு ஸ்பின்னர் நல்ல ஸ்பின்னர் எடுப்பாங்க, இல்ல batsman who can play spin well. So அப்படிதான் எடுப்பாங்களே தவிர. அதனால பாத்தீங்கன்னா மிச்சல் வரும்போது அவர் அவங்க அந்த பேடல கீழே வைக்கலன்னு நினைக்கிறேன். I think மேலேயே வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ அதனால they are very adamant to get Mitchell. But ஓவராலா பாத்தீங்கன்னா எல்லா டீமுமே IPL பொறுத்த வரைக்கும் எல்லா டீமுமே ஓரளவுக்கு ஸ்ட்ராங்கா தான் இருக்கும். ஏன்னா நம்ம யோசிக்க நம்ம வந்து இவங்க தான் ஜெயிப்பாங்க அவங்க தான் ஜெயிப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ அதை தாண்டி CSK வும் மும்பையும் வந்து டாமினேட் பண்ணிருக்காங்க IPL லீகை. ஸோ அதனால எல்லா பிக்குமே டீசென்டான பிக்கு தான் நினைக்கிறேன். பட் நான் சொன்ன மாதிரி மோஸ்ட் சர்ப்ரைசிங் வந்து கமின்ஸோட 20 crores தான்.
கமின்ஸ் வந்து 20 crores and Starc வந்து 24 crores sir. ரொம்ப ஹையஸ்ட்.
ஸ்டார்க் அதிகம் போனாரு, பட் ஸ்டார்க் அட்லீஸ்ட் எக்ஸ்பெக்டட். ஏன்னா குட் டெத் போலர், ஒரு லெஃப்ட் ஆர்மர் ஆங்கிள் இருக்கு, அதுக்கப்புறம் நிறைய வந்து டிராஃபிஸ் ஜெயிச்சிருக்காரு. மெயினா டெத் போலிங்ல வந்து I think
அவர் ரீசெண்டா அவர் T20லயும் விளையாடல. T20 ஃபார்மேட்ல அவர் பெர்ஃபார்மன்ஸும் பெருசா இல்ல. சோ அதனாலதான் இந்த கொஸ்டின் வருது.
கரெக்ட், எக்ஸாக்ட்லி. ஸோ கமின்ஸ்கே அவ்வளோ போகும்போது ஸ்டார்க்கு போலாங்கிறது தான் என்னோட கவுண்டர் பாயிண்ட். ஏன்னா ஸ்டார்க் வந்து ஒரு நம்பி டெத் போலிங், ஏன்னா அவர் நல்லா இது வரைக்கும் பண்ணது இல்லை, இருந்தாலும் அவருக்கு அந்த ரெப்புடேஷன் இருக்கு, டெத்ல நல்லா போடுவாரு. அண்ட் ஆல்சோ மினி ஆக்ஷன்ல காசு இருக்கும், சில ஹோல்ஸ் தான் வந்து இது பண்ணணும். ஸோ அதனால I think ஸ்பெண்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பட் என்ன கேட்டீங்க அப்படின்னா ஸ்டார்க்கோட கமின்ஸ் தான் மோஸ்ட் சர்ப்ரைசிங் அந்த பிரைஸ். Because Cummins never எப்பவுமே வந்து T20 பவுலராகவே இருந்தது கிடையாது. Is a good test match bowler and a good one day bowler. Maybe வந்து அவங்க சன்ரைசர்ஸ் மேபி அவங்கள அவரை கேப்டன்சி ஆப்ஷனுக்காக எடுத்தாங்களா அப்படின்னு. ஏன்னா பார்த்துருக்கோம் வந்து கமின்ஸ் வந்து ஒரு வெரி குட் கேப்டன் மெட்டீரியல். எவ்வளோ காமா எவ்வளோ டிராஃபி ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னா maybe is a good captain. Maybe அவங்க மார்க்கரம் பதிலா கமின்ஸை வந்து கேப்டன்சி மெட்டீரியல் பாக்குறாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இவ்வளவு காசு கொடுத்து எடுத்து உட்கார வைக்க மாட்டாங்க. ஸோ அதனால மேபி கமின்ஸை வந்து ஒரு மேபி இந்த வருஷம் இல்லைனாலும் அடுத்த ஒரு 2 இயர்ஸ்ல கேப்டன்சிக்காக பாக்குறாங்களான்னு தெரியல.
சார், இப்ப மும்பைல பெரிய கேள்வியா இருக்கிறது கேப்டன்சி இஷ்யூ தான். இப்ப கேப்டனுக்காக தான் Hardik Pandya வை GT ல இருந்து இங்க கொண்டு வந்திருக்காங்க. இதுல இப்ப யாரு கேப்டனா இருக்க போறா? ஏன்னா இவருக்கு இன்ஜுரி, இந்த IPL சீசன் விளையாட மாட்டாரு அப்படின்னு ஒரு தரப்புல இருந்து நியூஸ் வந்துட்டு இருந்தாலும், இப்ப அடுத்த கேப்டனா வந்து ரோஹித் தான் இருப்பாரு அப்படிங்கிறாங்க. அப்ப அவர் சப்போஸ் நான் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாலும் சூரியகுமார் யாதவ் இருக்காரு. சோ ஒரே டீம்ல நிறைய கேப்டன்ஸ் வச்சிருக்காங்க இந்த டீம்ல. யாரு தான் கேப்டன் பண்ணுவா? யார் பண்ணா கரெக்டா இருக்கும்?
திரும்பியும் ரோஹித்துக்கு போக மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து ஏன்னா அவர் ஒரு சீனியர் பிளேயர். சீனியர் பிளேயர் நீங்க வந்துட்டு ஒரு தடவை கேப்டன்சி எடுத்துட்டு மேபி அவரா இன்ட்ரெஸ்ட் இருந்தா கொடுப்பாங்க, அது சான்ஸ் இருக்கு. பட் ஆனா MI as a franchise I think அவங்க திரும்பி ரோஹித் கிட்ட போக மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி போனா அது வந்து ரொம்ப கன்ஃபியூஷன் கிரியேட் ஆகும். ஏன்னா டீம்ல நிறைய சீனியர்ஸ் இருக்காங்க. நீங்க சொன்ன மாதிரி சூரியகுமார் இருக்காரு, ஜஸ்பிரித் பூம்ரா இருக்காரு. ஸோ I think இந்த 2 பேர்ல யாரோ ஒருத்தர் தான் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் Hardik Pandya ஃபிட் இல்லைன்னு.